இருக்கும். இந்த உலக அமைதி சார்ந்தும், ஏன்னா உடல் இயங்குவதற்கு அந்த உடல் உறுப்புகள் இயங்க வேண்டி இருக்குது, இணைய வேண்டி இருக்கிறது, ஒருங்கமைவு தேவைப்படுகிறதுனா உலக ஒற்றுமை எப்படி இருக்கணும்? அப்ப உலக மனிதர்கள் எல்லாம் மனங்கள் எல்லாம் இணைய வேண்டும், ஒருங்கமைய வேண்டும், இணைப்பில் இயங்க வேண்டும், இணைப்பே அழகுன்னு அழகான அரங்கு கொடுத்த உங்களுக்கு சிறப்பு நன்றி. தொடர்ந்து தொடர்ந்து பயணிக்கலாம் ஐயா. உங்களுடைய நேரத்திற்கு நன்றி.
நன்றி நன்றி.
அடுத்த அடுத்த தலைப்பு மிக சிறந்த தலைப்பு, தேவையான தலைப்பு. ஏன்னா அனைத்தையும் ஆக்கியது பெண்கள் அப்படின்னு நிலை வரும்போது உழவை ஆக்கியதும் பெண்கள் ஒரு தலைப்பு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்போ எத்தனை கல்விகள் வந்தாலும் பெண் கல்வி இல்லைன்னா எதையுமே நினைச்சு பார்க்க முடியாதுன்னு. எப்படி இந்த உலகை உருவாக்கியது பெண்கள் தான், பல்வேறு நிலைகளிலே நம்மை காத்து கொண்டிருப்பது பெண்கள் தான். அது மாதிரி அந்த நிலையில் உலக அமைதியில் பெண் கல்வியின் பங்கு என்ற தலைப்புல அடுத்த தலைப்பு விரிகிறது. அதை பற்றி பேசுவதற்காக மிகச்சிறந்த ஆளுமை திருமதி மாதவி சிவலீலன் அவர்கள். மாதவி சிவலீலன் அவர்கள் ஈழத்தின் யாழ் வடமராட்சி பிறப்பிடமாக கொண்டுள்ளார். ஈழத்தில் கல்வி கலைத்துறையில் யாவராலும் அறியப்பட்ட கலாநிதி கவிஞர் காரை சே சுந்தரம் பிள்ளையின் மகள் ஆவார். யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் ஆரம்ப கல்வியையும், யாழ் வேம்படி மகளிர் உயர்நிலை கல்லூரியில் ஆஹ் உயர்நிலை கல்வியையும், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தமிழ் சிறப்பு நிலை கல்வியையும் பயின்று மேலும் மு முது தத்துவ மாமணி எம்ஃபில் பட்டமும் பெற்றிருக்கிறார். தற்போது லண்டன் தமிழ் நிலைய தமிழ் பாடசாலையின் உப அதிபராக இருந்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக லண்டன் தமிழ் அமைப்பின் மேனாள் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். தமிழ் இலக்கியம், கவிதை, நாடகம் போன்றவற்றில் ஈடுபாடு கொண்டு ஆர்வத்தை வெளிப்படுத்தி அதை சார்ந்த ஆக்கப்பணியில் இருந்து கொண்டிருக்கிறார். புலம்பெயர் தமிழரின் வாழ்வியல், தமிழ் கல்வி போதனை முறைமை தொடர்பான ஆய்வுகளில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். பொன்னாலை கிருஷ்ணபிள்ளையின் கவிதைகள் ஓர் ஆய்வு, இமைப்பொழுது கவிதை தொகுதி, வள்ளுவர் வழியில் கம்பன் காட்டும் வாழ்வு, ஆய்வேடு கம்பராமாயண கதையமைப்பும் கட்டமைப்பும் போன்ற நூல்களை தமிழ் கூறும் நல்லுலகுக்கு அளித்திருக்கிறார். எழுத்தாளர், விமர்சகர், பேச்சாளர், பெண்ணிய செயற்பாட்டாளர், சமூக செயல்பாட்டாளர் என பன்னோக்கில் இயந்து இணைந்து கொண்டிருந்து இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் அம்மா அவர்களுக்கு வாழ்த்தை தெரிவித்து அம்மா அவர்களை இந்த தலைப்பில் உலக அமைதியில் பெண் கல்வி சார்ந்த தலைப்பில் பேச அன்போடு அழைக்கிறேன். அம்மா, உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. அம்மா அன்மியூட் பண்ணிக்கலாமா? வணக்கம்.
வணக்கம், நன்றி. ஒரு அருமையான ஒரு என்னை பற்றின ஒரு அறிமுகத்தை செய்திருந்தீர்கள். இன்று இந்த மூன்றாவது உலக அமைதி மகாநாட்டிலே உலக அமைதியில் பெண் கல்வி என்கின்ற தலைப்பிலே நான் பேச இருக்கின்றேன். அதன் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் காணா திருமலைவாசன் அவர்களுக்கும் இங்கே என்னோடு இணைந்து இருக்கின்றவர்களுக்கும் பார்வையாளருக்கும் இணைய வழி பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பெண் உரிமைகள் அவர்களது வாழ்வியல் சார்ந்த விடயங்கள் பாடத்திட்டத்திலே கட்டாயம் உருவாக்கப்பட வேண்டும். மேலத்தைய கல்விகளில் அந்த பாடத்திட்டத்தில் அவை இருந்தாலும் அது போதாமையாக காணப்படுகின்றது. அதன் அடிப்படையிலேயும் பெண்ணுக்கு கல்வி அறிவு ஊட்டப்பட வேண்டும் என்கின்ற வகையிலும் என்னுடைய உரை அமைய இருக்கின்றது. நீங்கள் பாரதிதாசனுடைய கவிதை ஒன்றினை கூறியிருந்தீர்கள். நானும் எனக்கு அந்த ஒரு கவிதையை உங்களுக்கு சொல்லி ஏன் இந்த பெண் கல்வி அவசியம் என்பது பற்றி கொண்டு போகலாம் என்று நான் நினைக்கின்றேன். மயில் என்கின்ற ஒரு பாரதிதாசனுடைய கவிதையிலே அவர் மயிலுக்கு கூறுவதாக இந்த கவிதை அமைந்திருக்கிறது. நீயும் பெண்களும் நிகர் என்கின்றார். நிசமது நிசம் நிசம் நிசமே ஆயினும் பிறர் வழி தூற்றும் பெண்களிப் பெண்கள் அவர் கழுத்து உன் கழுத்தாகுமோ சொல்வாய். அயலான் வீட்டில் அறையில் நடப்பதை எட்டி பார்க்காதிருப்பதற்கே இயற்கை அன்னை இப்பெண்களுக்கெல்லாம் குட்டை கழுத்தை கொடுத்தாள். உனக்கோ கரையொன்றில்லா கலாபமயிலே நிமிர்ந்து நிற்க நீள் கழுத்தளித்தாள். இங்கு வா, உன்னிடம் இன்னதை சொன்னேன், மனதில் போட்டுவை, மகளிர் கூட்டம் என்னை ஏசும் என்பதற்காக. கட்டாயம் பெண் கல்வி அவசியம். கூடியிருந்து அவர்கள் கதைக்கிற கதைகளை விடுத்து கல்வியோடு சார்ந்து அவர்கள் சிந்திக்க வேண்டும். இப்பொழுது நான் என்னுடைய உரைக்கு போகின்றேன். மனித மனங்களின் நிலையற்ற தன்மைகளால் அன்பு, புரிந்துணர்வு, விட்டுக் கொடுப்பு என்பன மலினப்பட அமைதி என்பது தனிப்பட்டவர் வாழ்வில் மனித மனங்களின் நிலையற்ற தன்மைகளால் அன்பு, புரிந்துணர்வு, விட்டுக் கொடுப்பு என்பன மலினப்பட அமைதி என்பது தனிப்பட்டவர் வாழ்விலும் உலக வாழ்விலும் இல்லாமல் போய்விட்டது. நிலவுக்கும் செவ்வாய்க்கும் விண்கலம் அமை அனுப்ப புதிய கண்டுபிடிப்புகளை செய்யும் மனிதன்தான் போருக்கும் ஆயுதத்திற்கும் அழிவிற்கும் ஆராய்ச்சி செய்கின்றான். கொடிய ஆயுதங்களுக்கு செலுத்தும் பணத்தை உலக அமைதிக்கு கொடுப்பானேயானால் உலகு கொடிய அவலங்களில் இருந்து விடுபட முடியும். மக்கள் எல்லாம் அகதிகளாக வீடு விட்டு வனாந்தரம் எல்லாம் சொத்திழந்து உறவுகள் இழந்து குற்றுயிரும் கொலை உயிருமாக நிலகுலைந்து திரிய மாட்டார்கள். ஒரு மேசையில் கூடி இப்பிரச்சனை நிரந்தரமாக தீர்க்கப்பட வேண்டும் என்ற நல்ல உள்ளத்தோடு இருந்து பேசினால், விட்டு கொடுத்தும் புரிந்துணர்வோடும் சிந்தித்தால் யாவுமே சாத்தியமாகும். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் புறத்தர வாரா என்று சங்க புலவர் கணியன் பூங்குன்றனார் ஓங்கி குரல் கொடுத்தார். எல்லாம் எங்கள் ஊர், எல்லோரும் எங்கள் உறவினர் என்றார். இதனுள் தான் எத்தனை விடயங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன. உலக மக்களை ஒன்றாக அரவணைத்து செல்லக்கூடிய ஆன்ற தமிழ் வார்த்தைகள் இதுதானே.
வரலாற்று காலம் முதல் எத்தனையோ போர்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். அவலச் சாவுகளும் அங்க வீனங்களும் ஏற்பட்டு பன்னெடுங்காலமாக துயரோடும் மன வடுக்களோடும் பெண்கள் பாதிப்புறுகின்றனர். வெள்ளப்பெருக்குகளும் சூறாவளிகளும் ஆழி பேரலைகளும் நில நடுக்கங்களும் தீப்பற்றுதலும் ஏற்படுகின்ற போதெல்லாம் உண்ண உணவின்றியும் இருக்க இடமின்றியும் தப்ப வழியின்றியும் பெண்கள் தங்களது குழந்தைகளோடு அனாதரவாக நிற்கின்றார்கள். இந்த நிலை மாறுதல் வேண்டும். இதற்கு அவர்களுக்குரிய மனபலத்தினையும் உடல் பலத்தினையும் இந்த இயற்கை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். வளர்முக நாடுகளிலும் வளர்ச்சியடைந்த நாடுகளிலும் பெண்களுக்கான பாதுகாப்பும் அவர்களுக்கான உரிமைகளும் கேள்விக்குரியதாகவே இருக்கின்றது. பொது இடங்களிலே புறக்கணிக்கப்படுகின்றனர். கொடிய வார்த்தைகளால் மனமொடிய பண்ணுகின்றார்கள். சிறு பெண் முதல் கிழவி முதல் பாலியல் சீண்டல்களுக்கும் பாலியல் வன்கொடுமைகளுக்கும் பெண்கள் ஆளாகின்றார்கள். பெண்ணென தெரிந்தால், சந்தர்ப்பம் கிடைத்தால் ஏன் இத்தகைய வக்கிர எண்ணத்தோடு ஆண்கள் செயற்படுகின்றார்கள்? இது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக எங்கள் மத்தியிலே இருக்கின்றது. உலகிலே ஏழு பில்லியன் மக்கள் தொகையில் பாதிக்கு மேல் பெண்களே இருக்கிறார்கள். அத்தகைய பெண்கள் ஆண்களுக்கு நிகரான கல்வியை, உரிமையை, பொருளாதார பலத்தை பெறுவார்களே ஆனால் உலக அமைதிக்கான குரலை இன்னும் முனைப்புடன் அவர்களால் முன்னெடுக்க முடியும். ஆனாலும் குடும்ப சூழ்நிலை வரும்போது முதலிலே பெண்களின் கல்வியே நிறுத்தப்படுகின்றது. இன்றும் பெரிய பிள்ளைகளாகிவிட்டால் பெண்களை பாடசாலைக்கு அனுப்பாது தடுத்து விடுகின்ற இனங்களும் குடும்பங்களுமே இருக்கின்றன. அன்றி மலைக்கு கூட பாடசாலைக்கு ஒதுங்க விடாது இச்சமூகம் பெண்களை வைத்திருக்கின்றது. இன்று மதத்தின் பேராலும் பண்பாடு கலை கலாசாரத்தின் பேராலும் இனம் தழுவி அவர்களுக்கான கல்வி மறுக்கப்படுகின்றது. அவர்களது சிந்தனை மழுங்கடிக்கப்படுகின்றது. இது சனத்தொகையில் அரைவாசி மக்களை அறிவற்ற மக்களாக, ஆளுமையற்ற மக்களாக ஆக்கிவிடுகின்றது. குடும்ப பொறுப்பை எப்போதும் ஏற்றிருக்கும் தாய் கல்வியில் சிறந்திருந்தால் தன் குழந்தைகளை தன்னை போல் ஆளுமை மனிதர்களாக, அறிவுடைய மனிதர்களாக, அன்புடைய மனிதர்களாக உருவாக்கி விடுவார். இல்லையெனில் பிள்ளைகளுக்கு உணவு மட்டும் கொடுக்கின்ற ஒரு சாதாரண தாயாக, சகோதரியாக இருந்து விடுகின்றார். உலக நிலைப்பாடுகள் பற்றியோ அதன் வளர்ச்சிக்கு தன் பிள்ளையின் பங்களிப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்றோ அடிப்படை அறிவோ இன்றி பிள்ளைகளை வளர்த்தால் அவர்கள் பிற்காலத்தில் ஆயுத கலாசாரத்திலும் வன்முறைகளாலும் உள்வாங்கப்படுவார்கள். பாரதி தாய் பற்றி பின்வருமாறு கூறுகின்றார். இது பாரத மாதா பற்றியது. அந்த பாடல் அவர் தன்னுடைய பாரத நாட்டின் மீது கொண்ட அன்பின் மிகுதியினால் பாடப்பட்டாலும் ஒரு தாயோடு சேர்த்து அவளுடைய அன்போடு சேர்த்து இது பார்க்கப்படுதல் முக்கியமானதாக இருக்கின்றது. பூயின் பூமியினும் பொறை மிக்குடையால் பெரும் புண்ணிய நெஞ்சினல் தாய் என்னில் தோமிளை தா பார்முன் நின்றிடுங் காட் காட்கொடும் துர்க்கை அந்நியவள் தாய் காயழல் ஏந்திய பித்தன் தன்னை காதலிப்பாள் எங்கள் அன்னை. தாய்மை எனும் உணர்வு மிருக எண்ணங்களை கொடூர எண்ணங்களை அழித்துவிடும் சக்தி கொண்டது. அது உண்மை. அவள் கல்வியறிவில் மேலோங்கும் போது அவள் குடும்ப நலம் பேணி, சமூக நலம் பேணி, உலக நலம் பேணி நல்ல முடிவுகளை எடுக்கும் ஆற்றல் மிக்கவளாக இருப்பாள். இளையோரிடையே குழந்தைகளிடையே அமைதியையும் சாத்வீக குணங்களையும் கட்டமைக்க பெண்ணே முக்கிய பங்காற்ற முடியும். அவர்களது உணர்ச்சிகள், மனிதநேய பண்புகள் நலமிக்கதாக அமைந்திட அவர்களது பங்களிப்பு மிக மிக அவசியமாகின்றது. இதனால் தான் அமைதிக்கும் ஆயுத குறைப்புக்குமான சர்வதேச பெண்கள் நாள் மே இருபத்தி நாலு என்பது ஆண்டுதோறும் பிரகடனப்படுத்தப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றது. உலக அமைதியும் ஆயுதங்களற்ற உலகம் உருவாக்க வேண்டுமெனில் பெண்கள் இதன் மூலம் குரல் கொடுத்திட கட்டாயம் முன்னுக்கு வருதல் வேண்டும். இது ஒரு சீன பழைய இலக்கியத்தில் இருக்கின்ற ஒரு வரி. ஒரு பெரிய நாடு என்பது உலகத்தின் வடிநிலம், உலகத்தின் வயல்வெளி, உலகத்தின் பெண்மை. பெண்மை ஆண்மையை எப்போதும் வெல்கிறது சலனமின்மை என்கின்ற உபாயத்தால். இது தாவோ தேஜி இங் லா ஓட்ஸு என்கின்ற கிறிஸ்துக்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முன்னே கூறப்பட்ட வாசகங்களாகும். எனவே உலகை காக்க கூடியவள் பெண் என்கின்ற எண்ணம் இங்கே முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. அவளே அனைத்துக்கும் ஆதாரமாகின்றாள். அவளுக்கான கல்வி புறக்கணிக்கப்படுகிறதென்றால் உலகு இன்னும் தன் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லவில்லை என்பதாகவே கருத வேண்டும். இதனால் உலக அமைதியற்ற கொடூரங்களுடைய உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும். கவலைகளும் விரக்திகளும் கொண்ட சமூகத்தால் இதனை சாதித்து விட முடியும்? நல்ல வாழ்வுக்கு வன்முறை தீர்வல்ல. கடின முடிவுகளை கூட சாதுரியமாக எடுக்கும் எடுத்து அமைதி பேணிட பெண் கல்வி கட்டாயம் அவசியமாக அமைகின்றது. இதனை தவிர இன்னும் ஒரு விடயத்தை நான் இங்கே கூறிட வேண்டும். லண்டாய் கவிதைகள் என்கின்ற ஆப்கானிஸ்தான் பெண்களின் குரலாக, உள்ள குமுறலாக சில கவிதைகள் அமைந்திருக்கின்றன. அவை இன்றும் ரகசியமாக பெயரிடப்படாத கவிதைகளாக எந்த பெண்ணால் எழுதப்பட்டது என்பது தெரியாமல் இந்த உலகிடையே பரவிடச் செய்திருக்கிற செய்யப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் தங்களுடைய வாழ்வியல் சிக்கல்களை, தாங்கள் அனுபவிக்கின்ற கொடூரங்களை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
கடவுளே, நீ ஒரு ஆப்கான் பெண்ணாக இருந்திருந்தால் வருத்தப்பட்டிருப்பாய் என்று கடவுளுக்கே தம்முடைய துயரை கூறுவதாக அது அமைகின்றது. இன்னொரு கவிதையிலே அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, நான் பெண்ணியவாதி, அண்டை வீட்டில் இருப்பவர்கள் தங்கள் மனைவிகளை அடிப்பதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. சக மாணவர்களோடு பணியில் இருக்கும் போது கெட்ட பெண்ணென என் ஆசிரியை கூறுவதை என்னால் கேட்க முடியவில்லை. இது என் எதிர்கால இலக்கு என கூறியவள் மீது கல்லறிவதை என்னால் பார்க்க முடியவில்லை. குட்கா அணிந்திருப்பதால் தவறி விழும் என் வயதான பாட்டியை பார்க்க முடியவில்லை. நான் பெண்ணியவாதி, ஆப்கான் பெண்களின் வரலாற்றினை மாற்ற விரும்புகிறேன் என்று அந்த பெண் கூறுவதாக இருக்கின்றது. இது தனிய அந்த இஸ்லாமிய பெண்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து பெண்களுக்கும் பொருத்தமுடையதாக, பொது வழியிலே அவர்கள் ஒரு மலினப்படுத்தப்பட்டவர்களாக பார்க்கப்படுகின்ற இயல்பினை கொண்டதாக காணப்படுகின்றது. இத்தகைய சூழல்கள் மாற வேண்டும். இந்த பெண்களினுடைய வாழ்வு கட்டாயம் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதனை அவர்களே தீர்மானிக்க வேண்டும் என்று நான் எண்ணுகின்றேன். போரின் போது பணைய கைதிகளாக பெண்களே முதலில் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுகின்றார்கள். போர் முனைகளில் நிற்கின்ற இராணுவத்தால் அவள் உடல் ரீதியாக வதைப்படுகின்றாள். இவை யாவும் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டாலும் உலகத் தலைவர்கள் எவருமே இதனை கண்டுகொள்ளவில்லை. நாகரிகம், உயர் சிந்தனை நாடுகள் என மார்பு தட்டும் எவரும் இவை யாவும் போர் குற்றங்கள் என செய்தவர்களை தண்டிப்பதில்லை, அவர்களை பாதுகாப்பதிலேயே நாகரிகமாக இருந்து விடுகிறார்கள். உலக பார்வைக்கு அமைதி வேண்டுபவர்களாகவும் பின்புறமாக ஆயுதங்கள் கொடுப்பவர்களாகவும் முதலாளித்துவ நாடுகளாகவும் அவர்கள் செயற்படுகின்றன. எழுத்து உண்மையிலேயே பெண்களின் பெரிய ஒரு ஆயுதம். அவர்கள் புரட்சிக்கு பயன்படுத்தலாம், உலக அமைதிக்கும் அதனை பயன்படுத்தலாம். மலாலா யூசுப்பின் பாகிஸ்தான் தலிபான்களிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொள்கின்ற முனைந்த அந்த போரும், நாதியா மூரத் ஈராக் பாலியல் அடிமை தலைமையில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்ட நிலைமையும், பெர்தாவான் அட்னர் லே டவுன் the arms என்கின்ற நாவல் மூலம் பிரசித்தம் பெற்ற போதும் அவர்கள் உலக அமைதிக்கான எழுத்துக்காக நோபல் பரிசினை பெற்றிருக்கின்றார்கள். இத்தகைய நிலையினை ஒவ்வொரு பெண்ணும் தான் வாழ்கின்ற சூழலில் இருந்து அவர்கள் அதனை பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அவ்வாறு பெற்றுக்கொள்கின்ற போதுதான் அவர்களாலே இந்த உலகில், இந்த சமூகத்தில், இந்த குடும்பங்களில் வாழ்வதற்கு தகுதியுடையவர்களாக தங்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும். மன உறுதியும் தக்க சமயத்தில் தீர்மானம் எடுக்கக்கூடிய பெண்கள் உலகில் ஆணுக்கு சமமாக பேணப்படுவதில்லை. உடல் வலிமையற்றவள், ஆண்களுக்கான போதைப் பொருள், கால்நடைக்கு ஒப்பானவள், ஆண்களின் பாதுகாப்பில் என்றும் இருக்க வேண்டியவள், கல்வி கொடுத்தால் வீட்டு வேலைகளில் இருந்து விடுபட்டு விடுவாள் என்று பல காரணங்களால் அவது அவள் அமைதி வாழ்வில் இருந்து தள்ளி வைக்கப்படும் சூழ்நிலை இப்பொழுது காணப்படுகிறது. அது ஒரு கொந்தளிப்புக்குரியதாக அமைகின்றது. தனது உரிமைக்காக, நாட்டின் உரிமைக்காக, தனது இனத்தின் உரிமைக்காக வெளியே வர அவள் நிர்பந்திக்கப்படுகின்றாள்.
தமிழ் திரைப்படங்களிலும் நாடகங்களிலும் பாடல்களிலும் பெண்கள் தரக்குறைவாக சித்தரிக்கப்படுகின்றன. விளம்பரங்களில் போதையூட்டும் பொருளாக காட்சிப்படுத்தப்படுகின்றன. இவை யாவற்றுக்கும் எதிரான குரல் ஒலிக்கப்பட வேண்டும். மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. பாலியல் சமத்துவம் பற்றியும் பாலின கல்வியின் பற்றியும் சமத்துவம் பற்றியும் விவரிக்கின்றது. ஆயினும் தேவையானவர்களை இது சென்றடைகிறதா என்பது பெரும் சவாலாக அமைந்து விடுகின்றது. மூன்றாம் பாலின பெண்களின் நிலை குடும்பங்களிலும் பொது இடங்களிலும் மிக பெரும் அவலமாக காணப்படுகிறது. அவர்கள் விரும்பி அந்த உடலை பெற்றவர்கள் அல்ல. வாழ்நாள் முழுவதும் அந்த உபாதை தரும் உடலோடு வாழ்ந்து முடிக்க இயற்கை அவர்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றது. அதனை மனிதர்கள் சீண்டி பார்ப்பது எவ்வளவு அநாகரிகமான செயலாகும். இதற்குரிய விழிப்புணர்வினை அந்த குடும்பங்களில் இருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் பெற்ற தாயாலே முதலில் இவர்கள் துன்புறுத்தப்படுவதை அனுபவ பகிர்வுகள் மூலம் நாங்கள் தரிசிக்கின்றோம். குடும்பத்தால் விரட்டப்படும் போது அவர்கள் தவறான வழியில் சென்று பிழைப்புக்காக பாரதூரமான முடிவுகளை எடுக்க வேண்டி இருக்கின்றது. உலகெங்கும் வாழும் பிற்போக்கு சிந்தனையுடையவர்களை பெண்களுக்கான கல்விக்கு முட்டுக்கட்டையாக உள்ளன. எம் காலங்களை பின்னோக்கி பார்த்தால் இதன் இயல்பு நிலை தெரியும். தேர்தல் வாக்குரிமைக்காக பெண்கள் போராடியமை எல்லாம் தே ஆணுக்கு நிகரான சம்பளத்துக்கு போராடியமை, சமமான வேலை வாய்ப்புக்கு போராடியமை எல்லாம் இத்தகைய நிலையின் நிலையின் ஊடாகவே காணக்கூடியதாக இருக்கின்றது. பெண் சிசு கொலை, பாலிய திருமணம் என்பன நடைபெற்று வருவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இவை யாவும் ஒளிந்த உலகு கட்டியெழுப்ப இன்னும் இன்னும் நாங்கள் போராட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். குடும்பத்தில் ஒரு ஆணால் தான் ஒடுக்கப்படுவதை, தன் உரிமைகள் ஒடுக்கப்படுவதை, வீட்டில் முடக்கப்படுவதை உணராத பல பெண்கள் இன்றும் இருக்கின்றார்கள். குடும்ப பெண் என்றால் அனைவரும் முகங்கோணாது இருக்க, சமைக்க, வீடு வாசல் கூட்ட, அனைவரது தேவைகளையும் பார்த்து கொள்ள உருவாக்கப்பட்டவளாக உணர வைக்கப்படுகின்றார். ஆடை ஆபரணங்களில் அதீத ஆசை கொண்டவளாக, ஏளனத்துக்குரியவளாக, சபை கூடும் இடங்களில் மரியாதை குறைவாக நடத்தப்படுவது பெருமைக்குரிய விடயமாக பார்க்கப்படுவதனை அவதானிக்கலாம். ஏன் பெண் படிக்க வேண்டும், ஏன் அவர்கள் வாசிக்க வேண்டும், ஏன் அவர்கள் எழுத வேண்டும் என்கின்ற வினாக்கள் பற்றி நாங்கள் கேட்டுக்கொண்டால் அவற்றுக்கான நியாயம் உலக அமைதிக்கு அவர்களின் கல்வி அறிவு உதவுகிறது என்பதனை வலியுறுத்தும். தமிழில் பாரதியாரின் கவிதை வரிகள் முன் உதாரணமாக நமக்கு அமைகின்றன. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்று ஒரு ஆரம்ப காலத்திலேயே பாரதியார் இந்த பெண்ணினுடைய கல்வி பற்றி நிறைய சிந்தித்திருக்கின்றார். கற்பு நிலை என்று சொல்ல வந்தார், இரு கட்சிக்கு மகிது பொதுவில் வைப்போம் எனவும் கூறி சென்றுள்ளார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பார்னில் பெண்கள் நடத்த வந்தோம், ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையகம் தலைக்குமா என்று பல்வேறு வகையான அந்த கவிதை வரிகளுக்கூடாக பெண்களை விழிப்புணர்வு செய்ய செய்ய வைத்த பாரதி எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கவிஞராக, பெண் விடுதலை பற்றி சிந்திக்க தூண்டியவராக காணப்படுகின்றார். இவை எல்லாம் எங்களுடைய வாழ்வில் மிகவும் அவசியமானவையாக இருக்கின்றன. இன்னொரு வரியை இங்கே முக்கியமானதாக நான் பாரதியினுடைய வரிகளை பார்க்கின்றேன். நிலத்தின் தன்மை பயிர்க்குள்ளதாகுமாம், நீச தொண்டும் மடமையும் கொண்டதாய் தளத்தில் மாண்புயர் மக்களை பெற்றிடல் சாலவே அரிதாவதோர் செய்தியாம் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது நல்ல நிலத்திலே அந்த பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்றால் ஒரு கல்வி அறிவுடைய பெண்ணிடம் இருந்து, உலக கல்வி அறிவுடைய ஒரு பெண்ணிடம் இருந்து அந்த பெண்கள் பிள்ளைகள் வளர்ந்திட வேணும் என்று அங்கே கூறுவதாக பார்க்கலாம். ஆணின் எழுத்துக்களின் மூலம் பெண்களை பார்த்தவர்கள் இன்று பெண்ணின் எழுத்துக்கள் மூலம் அவர்களது வாழ்வியல் பிரச்சனைகளை பார்க்கின்றோம். அவை வலிமை பொருந்தியவையாக, பெண்களுக்கு தேவையானவையாக காணப்படுகின்றன. ஜாக்குலின் அண்ட் ஹேரின் எழுத்துக்கள் இங்கே இந்த வரியலுக்கு வலிமை சேர்க்கும் என்று நான் நினைக்கிறேன். நான் ஒரு பெண், நான் ஒரு பெண்ணாக இருப்பதற்காக பெருமைப்படுகின்றவன். ஏனென்றால் நான் ஒரு பெண். என்னையும் என் போன்றவர்களையும் இந்த சமூகம் நோக்குகின்ற முறைமைக்கு எதிராக குரல் எழுப்புமாறு நான் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறேன். பெண்களை முழுமையாகவும் தனிநபராகவும் ஆண்கள் அனுபவிக்கும் முறைக்கு எதிராக நான் குரல் எழுப்புகின்றேன். இந்த உலகம் என்னை சுரண்டியும் மோசடி செய்தும் சிறுமைப்படுத்தியும் என்னை காட்சி பொருளாக குறைத்து அவமதித்தும் நடத்தினாலும் நான் நானாக இருப்பதற்காக பெருமைப்படுகிறேன் என்று அவருடைய அந்த வரிகள் அமைந்திருக்கின்றன. எனவே பெண்ணாக இருந்து கொண்டு தனக்கு இழைக்கப்பட்ட இந்த சமூக அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்காக பெண் கல்வி மிக மிக அவசியமானதாகும். அவ்வாறு அத்தகைய ஒரு கல்வியினை அவள் த பெற்றுக்கொள்கின்ற போது நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையின் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாந்தர் திரும்புவதில்லையாம் என்ற நோக்கோடு தலை நிமிர்ந்து அந்த பிரச்சனைகளுக்காக போராடக்கூடிய நிலைமை அவளுக்கு ஏற்படும். உலக அமைதிக்கு பெண் கல்வியை ஊக்குவிப்போம். நிலத்தில், மனத்தில், வாழ்வில் அமைதி ஏற்பட நாளெல்லாம் உழைப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. உங்களுடைய உரைக்கு, இந்த பெண்மையும் போற்றும் அந்த நிலைப்பாட்டிற்கு, செயல்பாட்டிற்கு சல்யூட், தலை தலை வணங்குகிறோம்.
ஆஹ் என்ன ஒரு உணர்வு, உரிமை, பொறுமல், பொறுப்பு, அந்த உலகத்தில் பிறந்த ஒரு ஒவ்வொரு உயிருக்கும் இயல்பாக கிடைக்க வேண்டியது கூட இயல்பாக கிடைக்காமல் போய்விட்டது. ஐம்பது ஐம்பது சதவீதம் இருந்தது கூட அனைத்திற்கும் போராட்டம் தேவைப்படுகிறது. போராட்டம் தீர்ந்த மட்டில் அனைத்தும் கிடைத்து விடுகிறதா என்றாலும் அனைத்து நீதிகளும் ஏட்டில் மட்டுமே ஏற்றப்படுகிறது. அந்த பெண் மீதான அந்த அணுகுமுறைகளும் அந்த மாற்றங்களும் தாக்குறவுகளும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த பெண் மீதான ஆணின் பார்வை சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது ஏன் தான் இப்படி மாறி தொலைக்கிறதோ என்ற மாதிரியான அந்த நிலைப்பாட்டு எல்லாமே சொல்லி, ஆனால் ஒன்று உணர வேண்டும், பெண்ணே அனைத்துக்கும் ஆதாரம், உலக அமைதி பேண போற்றி பாதுகாத்திட பெண் கல்வி அவசியம் என்ற ஒரு நிலைப்பாட்டு எல்லாமே நல்ல ஒரு உணர்வான ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இதை அழகாக அணுகி எல்லா பயன்பாட்டையும் அனுபவித்துக் கொண்டு பெண்ணை பின்தள்ளும் காரணம்தான் என்னவோ மனிதா அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி, உரைக்கிற மாதிரியான ஒரு ஒரு திசை. ஆனா அனைத்து திசையிலும் அந்த பெண் படும் பாடு, பெண்மை படும் பாட ஒரு பக்கம் இல்லாம அனைத்து திசைகளிலும் கொண்டு சென்று ஏன் இவர்களுக்கு கல்வி முக்கியம், ஆஹ் எப்படிப்பட்ட கல்வி இருக்க வேண்டும், அதனால் மானுடம் எப்படி தழைக்க போகிறது, உலக ஒற்றுமை எப்படி ஓங்க போகிறது என்பதை அழகாக குறிப்பிட்டிருக்கிறீர்களம்மா. உங்களுடைய பொன்னான நேரத்திற்கு நன்றி. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. ஆஹ் மான மனி மனிதர்களுடைய மனங்களில் தான் அந்த மாற்றம் ஏற்படும். முதலில் உலக மாற்றத்திற்கு முன்பு அந்த பெண்ணி மீதான பார்வை, அந்த சம உரிமை கொடுக்க வேண்டும் நிலைப்பாடு ஏடெல்லாம் தாண்டி வாழ்வியலில் கலக்க வேண்டும். அந்த உயிர்களுக்காக, அந்த உயிர் தான் உயிர் கொடுக்கிறது, உலகத்திற்கு ஆதாரமாக இருக்கிறது, உறவுக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதை மனிதன் ஆண்கள் போற்ற வேண்டும். அந்த நிலையும் வரும். அது உலக அமைதியிலும் அது பிரதிபலிக்கும். உங்களுடைய பொன்னான நேரத்திற்கு சிறப்பு வருகைக்கு நன்றிமா.
நன்றி.
தொடர்ந்து தொடர்ந்து பயணிக்கலாம். அம்மாவோட ஒருவருக்கு கலந்துரையாட வாய்ப்பு இருக்கிறது, அவர்கள் கலந்துரையாடலாம். கலைவாணி இந்த நிகழ்வை கண்காணித்துக் கொண்டிருக்கும் ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸினுடைய அமைப்பிலிருந்து கலைவாணி தோழி, அவரிடம் பெண்ணால் அந்த பல்வேறு தடைகளை தாண்டி, நான் பெண்கள்லாம் பாக்குறவங்க எல்லாம் அவங்களுடைய உழைப்புக்கு வெற்றிக்கு பின்னால் அத்தனை வலி இருக்கிறது, எழு ஏட்டில் எழுத முடியாத வலி. சரி, ஆண்கள்லாம் அந்த வலியை சொல்ல முடியும், ஆனா பெண்களின் வலியை ஏட்டில் எழுத முடியாது. எல்லாமே மறைத்து வைக்க வேண்டிய வழிகள், மறைத்து வைக்கப்பட வேண்டிய வழிகளோடு பெண்கள் இயங்குகிறார்கள், சிறப்பாக செயல்படுகிறார்கள் என்பது பெருமை. அவர்களுக்கு இயல்பான வழியும் விட வேண்டும் என்ற ஒரு ஒரு வேண்டுதலை நான் இந்த மன்றத்திற்கு முன்வைக்கிறேன். அடுத்தது முக்கியமான தலைப்புமா பாலியல் கல்வி. உலக அமைதியில பாலியல் கல்வியினுடைய பங்கு பற்றி தோழி அவர்கள் பேச இருக்கிறார்கள். ஆஹ் சிவ அம்மாவோட ஒரு யாராவது கலந்துரையாட விரும்புபவர்கள், மாதவி சிவலீலன் அம்மாவோட ஒரு நிமிடம் கலந்துரையாட விரும்புபவர்கள் இருந்தா கலந்துரையாடலாம்.
அன்மியூட் பண்ணிக்கலாமா? கலைவாணி அம்மா, நீங்க கூட ஒரு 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 நிமிடம் எடுத்துட்டு கலந்துரையாடலாம். சரளாமா இருக்காங்களா? அம்மா வணக்கம். சரளாமா வணக்கம். இவங்க கிறிஸ்து நிகர்நிலை பள்ளியில கல்லூரியில பேராசிரியராக இருக்காங்கம்மா, பெங்களூர்ல. வணக்கம்மா.
வணக்கம் ஐயா. அ அ அம்மா வணக்கம். ரொம்ப அருமையாக இருந்தது.
வணக்கம். வணக்கம்.
இந்த காலத்துல வந்து இருக்கிற இந்த வலி வந்து ம் உங்க வார்த்தையில பார்க்க முடிஞ்சுச்சு. ஓ எல்லாத்தையுமே கவர் பண்ணீங்க. ரொம்ப அழகான பேச்சு. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். பெண்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சா?
இல்ல.
சரி. இப்போ வந்து பெண்ணியம் பேசுறாங்க. எல்லா இடத்துலயும் வந்து இப்ப ராக்கெட் விடுற அளவுக்கு பெண்களுக்கு கல்பனா சாவ்லா சொல்லுவாங்க. எல்லா இடத்துலயும் பெண்களுடைய ஆதிக்கம் இருக்கு. இப்ப வரைக்கும். சந்திராயன் விடுற வரைக்கும் பெண்ணோட பெண்ணோட ஆதிக்கம் இருக்கு. பெண்ணுக்கு உரிமை குடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா பெண்ணுக்கு விடுதலை கிடைச்சிச்சுன்னு பெண்ணே சொன்னா கூட அந்த உரிமையை வந்து அனுபவிக்கிற நிலையில பெண் இல்ல. எவ்வளவு பெரிய வேலையில இருந்தாலும். இப்போ இந்த நீங்க சொன் நீங்க பேசுன இந்த வார்த்தையில நான் பார்க்கும்போது பெண்ணியம் என்பது எதை சார்ந்து போகுது இப்போதைக்கு? இந்த இந்த உலகத்துல இந்த நிலையில இப்ப வந்து வேர்ல்டு வார் நடந்துட்டு இருக்கு, தா தாக்குறாங்க, அணு ஆயுதம் இருக்கு. தமிழனுக்கு போர் முறை உண்டு. காலைல சூரிய உதயமாகுகின்ற போது ஆரம்பிப்பாங்க, முடிக்கும் போது முடிச்சிடணும். பின்னாடி குத்தக்கூடாது, மு முதுகுல குத்தக்கூடாது. இது நிறைய ஒரு பாலிசியோட போர்கள் இருந்துச்சு அந்த காலத்துல. இப்பெல்லாம் தூங்கும் போது தான் போடுறாங்க, அது வேற விஷயம். இந்த இந்த பெண் என்கின்ற இந்த இந்த பெயர், இந்த பெண் என்கின்ற ஒரு ஆத்மா, இந்த பெண் என்கின்ற ஒரு பிரம்மம், இந்த பெண் என்கின்ற ஒரு ஆ ஊக்கி எதை நோக்கி செல்கிறது இந்த காலத்துல? ஒரே ஒரு இது மட்டும் சொல்லுங்க.
நன்றிம்மா, நன்றி.
நல்லதொரு கேள்வி. உண்மையிலே வந்து பெண் என்பதும் இந்த பெண்ணிய சிந்தனை என்பதும் நாடுகளுக்கு நாடும் இனங்களுக்கு இடையிலேயும் வேறுபடுகின்றது. ஒரு சாதாரண வயல்ல வேலை செய்கின்ற ஒரு பெண்ணுக்கு இருக்கிற சுதந்திரம் கூட இந்த மேலத்தேச நாடுகளிலே பெரிய உயர் பதவிகளில் இருக்கிற பெண்களுக்கு இருப்பதில்லை. இவர்களுக்கு கிடைக்கிற சலுகைகள் சில வேளைகளே அந்த சாதாரண குடிமக்களிடம் இரு இருப்பதில்லை. எனவே இந்த பெண்ணியம் என்றது எல்லாருக்கும் மட்டும் ஒரே மாதிரி நாங்கள் பார்க்க முடியாது. அதுதான் உண்மை. அப்ப எந்த சமூகத்துக்கு எப்படிப்பட்ட உரிமைகள் தேவையோ அவை வென்றெடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு வென்றெடுக்கின்ற போது பெண் தன்னுடைய நோக்கு நோக்கி, இயல்பு நோக்கி அவள் தன்னை சுதந்திரமாக கட்டமைத்துக் கொள்ள முடியும் என்று நான் நினைக்கிறேன்.
நன்றிம்மா, நன்றி.
நன்றி, நன்றி.
சரளா அம்மாவுக்கு நன்றி. ஆஹ் மாதவி சிவலீலன் அம்மா அவர்களுடைய வருகைக்கு, அழகான ஒரு கருத்து பதிவுக்கு தேவை. இது பெண்களும் ஆண்களும் அந்த பெண்ணிய புரிதலே வேறு மாதிரி இருக்கிறது. அது கூட ஃபேன்சியா டிசைன் பண்ணி இப்படிதான் சொல்லி வகுத்து உண்மையான பெண்ணியத்தை சாராமல் அவருடைய நிலைப்பாடும் சென்று கொண்டிருக்கிறது. அதெல்லாம் மாற வேண்டும். உண்மையான பெண்ணுரிமை. அது நான் கேட்கிற ஒண்ணு சொல்லுவாரு விவேகானந்தருடைய ஒரே ஒரு வரிதான், பெண்ணுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீ யார் அப்படி கேட்கிறாரு. நீ வாளை சுருட்டி கொண்டு வேலையை பாரு, அவர்களுடைய தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்வார்கள், அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்களே தீர்த்து வைத்துக் கொள்வார்கள், அவர்களை தீர்த்து வைத்துக் கொள்கிறேன், அவர்களை தீர்த்து விடாதேன்னு சொல்லி ஒரு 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 விவேகானந்தருடைய வார்த்தை. பெண்ணின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு நீ யாருன்னு ரொம்ப காட்டமா ஆண்களை கேட்கிறார். அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளும் வல்லமை அவர்களுக்கு, உலக பிரச்சனை தீர்க்கும் நிலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் பிரச்சனையை நோக்கி நீ செல்லாதே, அவர்களை வாழ விடு அப்படின்றார். அந்த அந்த ஒரு செய்தி எனக்கு இப்ப நினைவுக்கு வந்தது. மாதவி சிவலீலன் அம்மா அவர்களுக்கும் சரளா அம்மையாருக்கும் நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிக்கலாம். அந்த உலக அமைதிக்கான வேள்வி எண்ணூத்தி ரெண்டு கோடி மனங்களை அடையும் வரையில் பல்வேறு நிலையில் பல்வேறு நிலைப்பாடுகள் நாம் சென்றடையலாம். அடுத்த தலைப்பு மிக முக்கியமான தலைப்பு, உலக அமைதியில் அந்த பெண் கல்வியை தாண்டி பாலியல் கல்வியின் பங்கு. இது மூணு வயது குழந்தையாக இருந்தாலும் அறுபது வயது மூதாட்டியாக இருந்தாலும் அது அனைத்து நிலைகளும் படித்தவர்களாக இருந்தாலும் படிக்காதவர்களாக இருந்தாலும் இந்த மனிதன் ஒன்றும் விலங்காகவே இருக்கிறான் என்று அதிகாலையில விடியும் பொழுது பேப்பரை புரட்டும் பொழுது மனிதன் முழுமையான விலங்காக இருந்து கொண்டு இருக்கிறான். அது எந்த ஒரு ஒரு எப்படி போர் அறம் சொன்னாங்க இல்லையா, அறம் இல்லாத போர்கள் வரும் பொழுது அறம் இல்லாத மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், அவர்களோடு தான் நாம் இணைந்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில் பெண் குழந்தைகளுக்கும் அந்த கல்வி முறைகளிலும் இந்த பாலியல் கல்வி எவ்வாறு இருக்க வேண்டும், அது ஒரு அழகான ஒரு சமூகத்தை ஒரு உறவு முறைகளை எப்படி உருவாக்க வேண்டும், அந்த உறவு முறை பாலியல் கல்வி எப்படி உலக அமைதிக்கு வழிவகுக்கும் என்ற நிலைப்பாட்டில் ஆஹ் பேராசிரியர் செல்வி பிரிய ஸ்வர்ண பிரபா அவர்கள், உதவி பேராசிரியர், பாரதிதாசன் கலை அறிவியல் கல்லூரி, ஈரோடு. ஏன்னா அந்த தலைப்பெல்லாமே சில சமயம் பேசக்கூட தயங்குவாங்க. ஏன்னா ஏன்னா அதனாலதான் அந்த தயக்கம் தான் நம்மளை விலக்கி வைக்கிறது. அனைத்தும் பேசப்பட வேண்டும். இந்த தலைப்பை ஏற்றுக்கொண்ட